கிடைக்கும்.
இது வேலையில் வந்து வெளிப்படைத்தன்மை இல்லைங்கிறீங்க.
ஆமா, வெளி கண்டிப்பாக அது உறுதியா
அந்தந்த அதிகாரி அந்தந்த சொந்தக்காரனுக்கு வாங்கி கொடுத்துறாங்க.
சார். இன்னைக்கு வந்து டீச்சர் வேலை பார்க்குறவன் டீச்சரா வர்றேன், வாத்தியார் வேலை பார்க்குறவன் வாத்தியாரா வர்றேன். ஆனா மற்றவருடைய சம்பந்தப்பட்ட எந்த துறையில இருக்கிற ஆளும் நீங்க வாத்தியார் டீச்சரா வர முடியாது, வர முடியாது
வர முடியாது. இல்லை, அந்தந்த துறையில் இருக்கிறவங்க அந்தந்த துறைக்குள்ள அவங்க பிள்ளைகளை தானே இழுத்து விடுறாங்க.
சார். அதாவது வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து வாரிசு தொழில் மாதிரி வந்துருச்சு சார், வாரிசு தொழில் மாதிரி வந்துருச்சு.
ஆ, கரெக்டாக சரி, கரெக்டாக சரி.
ஆமா, வாத்தியார் டீச்சரா இருந்தா வாத்தியார் டீச்சரா போகலாம், போலீஸ் துறையில இருந்தா போலீஸ் துறையில போகலாம், இன்கம் டேக்ஸ் துறையில இருந்தா இன்கம் டேக்ஸ் துறையில போகலாம்.
ஆ, ஆமாம்,
ஆக மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வாரிசு வாரிசு அப்படின்றது நிலை இன்னைக்கு நிலை வந்து வந்துருச்சு.
வாரிசு அப்படிங்கிறது நிலையை உருவாக்கிட்டாங்க, வந்துருச்சு.
இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு குடும்பத்துல உள்ள ஒருத்தருக்கு கண்டிப்பா கவர்மெண்ட் வேலை அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். அதே மாதிரி ஐம்பத்தாறு வயசு நாற்பத்தாறு வயசு வரையிலும் ஒர்க் பண்ணக்கூடாது கவர்மெண்ட் ஸ்டாஃப். பதினஞ்சு வருஷம் சார், ஒரு ஒரு நபருக்கு வந்து பதினஞ்சு வருஷம் சர்வீஸ் போதும்.
சர்வீஸ் சரி,
அதோட அவனை தூக்கிறான் வேலையை விட்டு.
அவனுக்கு தேவையான ஒரு இதுகளை
ஆமா, அவனுக்கு தேவையானதை சம்பாதிச்சுட்டு அவன் செட்டில் ஆயிட்டான். அடுத்த தலைமுறை இன்னொரு ஃபேமிலி, அதாவது ஆஹ் வேற ஒரு குடும்பத்தை வந்து உள்ள கொண்டு வரணும். அவனுக்கு ஒரு பதினஞ்சு வருஷம், அதுக்கு பதினஞ்சு வருஷத்தோட அந்த கவர்மெண்ட் வேலையை தூக்கிடணும். ஏன் அப்படின்னா அப்பதான் வந்து பொருளாதாரம் வந்து சீரா இருக்கும். அவன் அவனுக்கு படிப்புக்கு தகுந்த வேலை இருக்கு சார்.
சமமாக
இன்னைக்கு சார் நகராட்சியில வேலை இருக்குது, ஆஹ்.
வேலை இருக்கு.